வருமானத்திற்கு அதிகமாக ரூபாய் 1.42 கோடி சொத்து சேர்த்ததாக தொடரப்பட்ட வழக்கில் துரைமுருகன் அவரது மனைவியை விடுவித்த இந்த வழக்கானது ரத்து செய்யப்படுவதாக தற்பொழுது தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை தலைமை செய்தியாளர் சிவா வழங்கிட கேட்கலாம். சிவா, வணக்கம். இது குறித்தான் முழு விவரங்கள்.
சிந்துஜா, வருமானத்திற்கு அதிகமாக 1,40,00,000 ரூபாய் சொத்து சேர்த்த வழக்கில் அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவரது மனைவியை விடுவித்த உத்தரவை ரத்து செய்த சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை 6 மாதங்களுக்குள் முடிக்க வேண்டும் என்று வேலூர் சிறப்பு நீதிமன்றத்திற்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கடந்த 2006-11ஆம் ஆண்டு திமுக ஆட்சி காலத்துல பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவி வகித்த துரைமுருகன் 2007 2009ஆம் ஆண்டு காலகட்டத்தில் வருமானத்திற்கு அதிகமாக 1,40,00,000 ரூபாய் சொத்துக்கள் சேர்த்ததாக 2011ஆம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவருடைய மனைவிக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்கிலிருந்து இருவரையும் விடுவித்து வேலூர் சிறப்பு நீதிமன்றம் 2017ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை தாக்கல் செய்த மறு ஆய்வு மனுவை நீதிபதி வேல்முருகன் விசாரித்தார். அப்போது அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவரது மனைவி தரப்பில் சொத்துக்கள் வருமான வரி கணக்கில் காட்டப்பட்டிருப்பதாகவும் வழக்கில் குறிப்பிடப்பட்டுள்ள சொத்துக்கள் வழக்கு காலகட்டத்துக்கு முன் வாங்கப்பட்டவை, துரைமுருகன் மனைவிக்கு தனிப்பட்ட வருவாய் ஆதாரங்கள் இருந்தும் அவரை இல்லத்தரசி என கூறி அவருக்கு தனிப்பட்ட வருவாய் ஆதாரங்கள் இல்லை என குறிப்பிட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆவண ஆதாரங்களை சுட்டிக்காட்டி இருவரையும் வழக்கிலிருந்து விடுவித்துள்ளதாக வாதம் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆவண ஆதாரங்களுடைய அடிப்படையில் பிறப்பிக்கப்பட்ட இந்த உத்தரவை எதிர்த்த மறு ஆய்வு மனு விசாரணைக்கு உகந்ததல்ல என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வாதங்களை ஏற்க மறுத்த நீதிபதி அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவரது மனைவியை இந்த குறிப்பிலிருந்து இந்த வழக்கிலிருந்து விடுவித்து வேலூர் சிறப்பு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் வழக்கில் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து தினம்தோறும் விசாரணை நடத்தி 6 மாதங்களுக்குள் இந்த வழக்கை முடிக்க வேண்டும் என்றும் வேலூர் சிறப்பு நீதிமன்றத்திற்கு நீதிபதி வேல்முருகன் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சிவா.